சென்னையிலிருந்து தஞ்சைக்கு ஆம்னி பேருந்தில் கடத்தப்பட்ட தொகை கைப்பற்றப்பட்டிருக்கிறது. 33 லட்சம் ஹவாலா பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான புகைப்படத்தை பார்க்கிறோம். ஒரத்தநாட்டில் ஹவாலா பணத்தை பதுக்கி வைத்திருந்த 2 பேர் சிக்கியிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் குருநாதனிடம் கேட்கலாம். குருநாதன், இந்த கைது குறித்த விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
அபிநயா, தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாட்டிற்கு போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதாக காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் காவல்துறையினர் ஒரத்தநாடு மற்றும் அதனை சுற்றியுள்ள புறவழிச்சாலைகளில் காலை முதலேயே தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது சென்னையிலிருந்து வந்த ஒரு தனியார் பேருந்தை வழிமறித்து அதில் வந்து காவல்துறையினர் சோதனை செய்தனர். அப்போது அதில் எந்த போதைப் பொருட்களும் கிடைக்கவில்லை. அப்போது பேருந்தில் இருந்து இறங்கிய 2 பேரை பிடித்து விசாரணை செய்த போது அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக தகவல் அளித்துள்ளனர். இதனால் சந்தேகமடைந்த காவல்துறையினர் இருவரையும் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை செய்தனர். விசாரணையில் அவர்கள் வெளிநாடுகளிலிருந்து ஹவாலா பணத்தை கொண்டு வந்து விநியோகம் செய்யும் நபர் என்பதை கண்டுபிடித்தனர். மேலும் ஒரத்தநாடை சேர்ந்த ஒருவருக்கு 33 லட்சம் பணத்தை கொடுப்பதற்காக அவர்கள் வந்திருப்பதையும் கண்டுபிடித்தனர். இதனையடுத்து காவல்துறையினர் அவர்கள் இருவரையும் கைது செய்தனர். மேலும் இது குறித்து திருச்சி வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் திருச்சியிலிருந்து வந்த அதிகாரிகள் அந்த பணத்தை பறிமுதல் செய்து இருவரையும் விசாரணைக்காக அழைத்து சென்றுள்ளனர். ஒரத்தநாட்டில் ஹவாலா பணம் 33 லட்சம் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அபிநயா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி குருநாதன்.